ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போறோம்னா உப்பு பருப்பு செய்ய போகிறோம். உப்பு பருப்பு எப்படி செய்ய போகிறோம்னா, அரிசி தண்ணி ஊற்றி பருப்பு வேக வச்சு உப்பு பருப்பு செய்ய போகிறோம். பாருங்க, அரிசி இப்போ தான் கொட்டினேன். சும்மா அதாவது இப்போ வந்து அரிசி பிசைய வேணாம், சும்மா மேல் தண்ணி மட்டும் ஊற்றிடுவோம். மேல் தண்ணியில் ஒன்றும் இல்லை, நல்லா சுத்தமாக தான் இருக்குது. அரிசி வந்து நல்லா கசக்கி எப்பயுமே நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணலனாலுமா அரிசி ஊற வச்சு நல்லா கிளஞ்சிக்கோங்க. அது தண்ணி ஊறினதுக்கப்புறம் அரிசி பிசையக்கூடாது. அரிசியில் வந்து தண்ணி ஊற்றின உடனே நல்லா கசக்கி கழுவி வச்சுக்கோங்க. நான்லாம் சாப்பாடு செஞ்சேன்னா அரிசி அதிகமாக கழுவ மாட்டேன், சும்மா ரெண்டே கலை தான் களைஞ்சிட்டு போட்டுருவேன். ஏன்னா சத்து பூரா அதிலே போயிடுது இல்லையா. இப்போ இந்த தண்ணியே சத்தான தண்ணி தானே ரசம் வைக்கிறோம், சாம்பார் வைக்கிறோம். அதனால் அரிசி கிளஞ்சி அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு சாப்பாடு செஞ்சால் சத்து பூரா போயிடுது, வெறும் சக்கை தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால் நான் சும்மா தண்ணி ஊற்றி சும்மா இந்த இப்படி அலசி விட்டு ரெண்டு ஊற்று ஊற்றுருவேன். இதுமாரி கசக்கிட்டுலாம் சாப்பாடு செய்ய மாட்டேன். அந்த சத்தை நாமளே எடுத்துகிட்டு வெறும் சக்கையும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லா கசக்கியாச்சு. தண்ணி பாருங்கள், அந்த தண்ணி நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். பருப்பில் ஊற்றிக்கலாம். உப்பு பருப்பு செய்கிறதுக்கு பருப்பு போட்டு பருப்பு கழுவிட்டு வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி வைக்கணும். பருப்பு வேக வைக்கிறது வந்து குக்கரில் வேக வைங்க, நல்லா வெந்து போயிடும். இப்போ வந்து நல்ல தண்ணி இருந்தால் தான் பருப்பு நல்லா சீக்கிரமாக வேகும்னு சொல்லுவாங்க. ஆற்று தண்ணி, மினரல் வாட்ரு இது மாதிரி இருந்தால் பருப்பு சீக்கிரம் வெந்து போயிடும். உப்பு தண்ணியில் வந்து சரியாக வேகாது. ஆனால் உப்பு தண்ணியாக இருந்தாலும் குக்கரில் வேக வச்சு நல்லா கப்புன்னு வெந்து போயிடும். இப்போ பாப்பா வீட்டிலாம் பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி தான். பாப்பா வீட்டில் உப்பு தண்ணின்றதால நான் எப்பயுமே குக்கரில் தான்ப்பா பருப்பு வேக வைக்கிறது. ஏன்னா சீக்கிரம் வேகாது இல்லையா. எனக்கு வந்து தேவையான தண்ணியெலாம் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உப்பு பருப்புக்கு தேவையான பொருளை போட போகிறோம். உப்பு பருப்புக்கு தேவையானது ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், சில பேர் வந்து குக்கரில் பருப்பு வச்சா பொங்கி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பொங்கி வர மாதிரினா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, பொங்கி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டோம்னா பருப்பு பொங்கி வராது, சீக்கிரமாக வெளியில் வராது. அடுத்தது இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் ஒட்டுக்க போட்டு வேக வச்சுக்கலாம். ஓகேப்பா, வேக வச்சுட்டு அப்புறம் தாளித்து விடுறது எப்படின்னு பார்க்கலாம். உப்பு பருப்பு செய்ய போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா. நம்ம இப்போ உப்பு பருப்பு வந்து தாளித்து விடலாம். நல்லா பருப்பு வேக போட்டு பருப்பு எடுத்தாச்சு. நான் பின்னி 2 விசிலே விட்டு எடுத்துட்டேன். நல்லா குழஞ்சி போயிருக்கு. இதில் நல்லா குழஞ்சி போச்சு பார்த்தீங்களா? நம்ம வந்து கடையணும்னு அவசியம் இல்லை. இல்லை இதை விட நைஸாக வேணும் அப்படின்னாலும் கடைஞ்சிக்கலாம். பாருங்க, நல்லா பூவாட்டம் வெந்திருக்கு. உங்களுக்கு கெட்டியாக வேணாம், கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுங்கிறதால தண்ணி நிறையா ஊற்றி பருப்பு கம்மியாக போட்டுட்டேன். கெட்டியாக வேணும்னா தண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள். தண்ணியாட்டு இருக்கா? உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா தண்ணி மேலாக எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு செய்முறை எப்படின்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு வடை சட்டி சூடு ஏறிடுச்சு. இது வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம்ப்பா. பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகாய் 2 மிளகாய், பூண்டு ஒரு 4 பல் நசுக்கி வச்சுருக்கேன், தக்காளி, கருவேப்பிலை. அதுதான். எண்ணெய் சூடேறிச்சா பார்க்கலாம். எண்ணெய் சூடேறிச்சு, கடுகு போட்டேன்ப்பா. பச்சை மிளகாப்பா. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் ஒட்டுக்க தட்டிடலாம்.
தக்காளி சும்மா கொஞ்சம் தான், நான் வந்து பெரிய தக்காளியில் ஒரு அரை தக்காளி தான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் காரம்லாம் போடுறதில்ல. ஏற்கனவே பருப்பில் வந்து பச்சை மிளகா போட்டிருக்குது, அது நல்லா வெந்து போய் காரமாக இருக்கும். அடுத்தது 2 பச்சை மிளகா வந்து தாளிப்பு போட்டிருக்கோம். உங்களுக்கு அதே மீறி நல்லா காரம் வேணும் அப்படின்னா 2 வரமிளகாவும் போட்டுக்கலாம். இந்த தாளித்து இதில் தாளித்து விடும்போதே 2 வரமிளகா இல்லை 4 மிளகா அது மாதிரி போட்டுக்கலாம், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரிப்பா. நான் வந்து தண்ணியெலாம் எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்ற போகிறதில்ல. பருப்பு வேக வச்ச தண்ணியை தான் பருப்புலேயே எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். கெட்டியாக இல்லை, நான் வந்து தண்ணியாட்டம் வைக்க போகிறேன். அதனால் தண்ணி அதிகமாகவே ஊற்றி வச்சுருந்தேன் பருப்பு தண்ணி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி இது.
மேம் சோறு வடியில் எடுமா.
அவ்வளோதான்ப்பா. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அவ்வளோதான். உப்பு மட்டும் கரெக்டாக இருக்குதா பார்த்துங்க. ஏன்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே உப்பு போட்டோம் இல்லையா, உப்பு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்குதான்னு போட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு கொதி விடணும். தாளித்து கொட்டியாச்சு. சும்மா ஒரு கொதி மட்டும் உப்புலாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு சும்மா ஒரு கொதி மட்டும் விட்டு இறக்கிட்டால் சூப்பராக இருக்கும் உப்பு பருப்பு. இது நீங்கள் தான் கெட்டியாக செய்யணும் அப்படின்னா தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. பருப்பு வேக வைக்கும்போது கெட்டியாக போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நான் தண்ணியாட்டம் வேணும்னாலும் தண்ணி சேர்த்து ஊற்றுறேன், நீங்கள் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணியில் உப்பு பருப்பு செஞ்சது. ஓகேப்பா, ஒரு கொதி மட்டும் விட்டு இறக்கிடுங்க. Okay, bye.